வணக்கம் கன்னி ராசி அன்பர்களே, உங்கள் சிந்தனையை எப்பொழுதும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர் நீங்கள். அதற்கேற்றாற் போல காயெல்லாம் அழகாக மூவ் பண்ணி அந்த சூழ்நிலையை ஏற்படுத்தி விடுவீர்கள். உங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்கள் ராசியின் இரண்டாம் இடத்திலே சூரியன் நவம்பர் பதினாறு வரைக்கும் இருப்பார். அதனாலே குடும்பத்தில் பலவிதமான கவலைகள், குழப்பங்கள், வெளியில் சொல்ல முடியலைங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நெஞ்சில் ஒரு பாரம் இப்படி இருக்குது. இந்த பாரங்கள் குறையும். நவம்பர் பதினேழாம் தேதி சூரியன் கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதுனால விருச்சிக ராசிக்குள்ளர போவார். அப்படி போகும்போது உங்களுக்கு நன்மைகள் பெருக ஆரம்பிக்கும். ஸோ கொஞ்சம் லீஸ் அவுட் ஆகிடும். கவலைப்படுறதுக்கான வாய்ப்புகள் குறைய போகிறது. நவம்பர் மூன்றாம் தேதி அன்று சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடத்துக்கு போவார். தனத்தை பற்றின எண்ணங்கள், பணம் வருமா பணம் வருமானு எண்ணம் இருந்தது இல்லையா? இப்போ பணம் கையில் கொஞ்சம் கண்ணில் காட்டுறதுக்கு ஆட்சியில் போய் உட்காருவார் சுக்கிரன். அப்போ பணம் வரும். உங்கள் ராசிநாதனான புதன் மூன்றாம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டு புத்தி தடுமாற்றத்தை ஏற்படுத்தினார். செய்யணும்னு ஆசைப்படுறேங்க சார், செய்ய முடியல சார், எதுவோ தடுக்குதுங்க அப்படின்லாம் சொன்னீங்க இல்லையா? நவம்பர் ஒம்போதுலேருந்து அதையும் மாறி அவர் வக்கரகதியிலே ஆமி ரெண்டாம் இடத்தை தொடுவார். அதனால் பண வரவு கொடுப்பார். தைரியம் அப்படிங்கிற ஸ்தானம் தான் உங்கள் ராசியின் மூன்றாம் இடம் பேர். தன்னம்பிக்கையாக செய்யக்கூடிய காரியங்களை வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கு தைரியத்தின் அதிதேவதையான இந்த செவ்வாயே உட்கார்ந்துருவார். தன லாபம் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளை இந்த விஷயம் கிடைத்திடும். லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல கடகராசிக்குள்ளர் குரு. இந்த குரு உச்சத்தில் இருக்கிறார். அவர் வக்கரம் பெறப்போகிறார் நவம்பர் பன்னெண்டாம் தேதி. தன் பார்வையை ரிவர்ஸ் பார்வையாக வச்சவங்கன்னா கூட உங்கள் ராசியின் ஏழாம் இடமான மீன ராசி மேலே விழுவார். அப்போது இது வரைக்கும் கலத்திரம் ரொம்ப ஃப்ரிக்ஷனாக இருக்குது, சண்டை சச்சரவுகள், உங்கள் பேச்சுக்கு எதிர் பேச்சு, உங்களை மதிக்கிறதே இல்லை அப்படிங்கிற சூழ்நிலை இப்படிலாம் இருக்குது இல்லைங்களா? இதெல்லாம் கொஞ்சம் மாறத்துக்கு இந்த குருவின் கடாட்சம் கிடைக்கும். தர்மம் அப்படிங்கிறது உங்கள் கர்மத்தை நிறுத்தி வைக்கும். இது ஒரு ஒரு பாசிட்டிவ் டோன்னே சொல்லலாம்.
இந்த குருவின் பார்வை ஒன்பதாம் பார்வை வந்து விருச்சிக ராசி மேலே விழும், உங்கள் ராசியின் மூன்றாம் இடத்து மேலே. அப்போ இன்னும் உங்களால் புதிய பரிமாணங்களை புரிந்து கொள்ள முடியும். இதெல்லாம் செய்யலாம், இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு அழகாக புரிய ஆரம்பிச்சும். நண்பர்களும் உறவினர்களும் உதவுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். பண வரவு ஓரளவுக்கு சீராக இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தும். முதலீடுகள் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கவனம் வைத்து அதற்கான அனுபவசாலிகளை கேட்டு செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு தெளிவான முடிவுகளை ஏற்க வைக்கும். பிள்ளைகள் வழியிலே நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை உங்கள் வாழ்க்கையிலே சில மகிழ்ச்சிகரமான விஷயங்களுக்கு வழிவகுத்து கொடுக்கும் அப்படின்னு தெரியும். பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் அவருடைய அந்த ஃப்ரிக்ஷன் அப்படி எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு ராசியின் மூன்றாம் இடத்தை தொடுவார், அதாவது சூரியனை தொடுவார். அப்படி இருக்கும்போது வியாதிகள், குடும்ப செலவுகள் இதை ரெண்டுத்தையும் வைப்பார். இது தெளிவடைய வைப்பதற்காக ஒரு ஐடியா. நீங்கள் எதையுமே ஒரு வியாதி வந்துருச்சு அப்படின்னா எதுக்கு அது ஃபைட் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரத்தம் கெட்டு போயிருந்தா அதை சரி பண்ணுறதுக்கு ஜுரம் வரும் அப்படின்வாங்க. ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்று உங்களை சரி பண்ணுவதற்காக நடக்குதுன்னு எடுத்துக்கோங்க. ஆல் is வெல்லுன்னு எடுத்துக்கிடுங்க. அப்படி எடுத்துக்கிட்டால் நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் மனசில் பேர்டனாக நின்றுடும். உங்கள் ராசியின் ஆறாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்கிறாரு. சனி பகவான் அவரை பார்க்க போகிறார். அப்போ உங்களுக்கு காசு அப்படிங்கிற விஷயங்களை பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது க்ளீனாக தெரியுது. இந்த மாதத்திலே நீங்கள் செய்ய வேண்டியது கடனை குறைப்பதற்கான வழி. அதற்கான வழிக்கு ஒரு நல்ல உபாயம், நவம்பர் எட்டாம் தேதி சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கு சாயங்கால வேளையில் நல்ல அருகம்புல்லை வாங்கிட்டு போய் பிள்ளையாருக்கு கொடுத்துட்டு ஒரு நூ பதினோரு தோப்பு கரணம் போடுங்க. முடிஞ்சால் ஒரு நூற்றி எட்டு தடவை பிள்ளையார் கோயிலை சுற்றி வாங்க. நல்ல அகலில் நெய்யை ஊற்றி இந்த பிள்ளையாருக்கு அந்த விளக்கு போட்டுட்டு அவரை நல்லா வேண்டிட்டு வாங்க. அன்றைய நாளில் உங்கள் கடனில் ஒரு பத்து பர்சன்டான அடைங்க. மலை போல் இருக்கக்கூடிய கடன் பனி போல் நீங்குவதற்கான வழி கிடைக்கும். இந்த மாதம் நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.